மணி 7:15ங்க. நான் இன்னைக்கு கடலை ஊற போட்டு வச்சுருக்கேன். என்ன இன்றைக்கி நம்ம தேங்காய் வறுத்தரைச்சி கடலை குழம்பு வைப்போம். எல்லாமே பண்ணுவோம். வாங்க வாங்க, என்னோடய ஸ்டைலில் கடலைக்கறி வறுத்தரைச்சது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு மொதல் நாள் ராத்திரியே நான் 200 கிராம் சுண்டக்கடலையை ஊற போட்டிருக்கேன். ஊற போட்ட சுண்டக்கடலை கூடயே ஒரு பெரிய வெங்காயத்தில் பகுதி பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டிருக்கேன். 4 பச்சை மிளகா நீளமாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி உள்ளே நறுக்கி போட்டிருக்கேன். தேவைக்கு தக்கன உப்பு சேர்க்குறேங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விடுறேங்க. நல்லா வேக விட்டு எடுத்துக்குவோம். நான் ஒரு 3 விசில் விடுறேன். உங்கள் குக்கர் எத்தனை விசில் வருதோ அத்தனை விசில் விட்டுக்கோங்க. அரை மூடி தேங்காயில் முக்கால் பாகம் திருகி அதை நல்லா எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கிறேங்க. இது லைட்டாக செவந்ததுக்கப்புறம் இந்த கூட்டத்தில் நான் வெறும் மல்லி இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இந்த குட்டி ஸ்பூனுக்கு. இப்போ நான் எடுத்த கணக்கு பார்த்தா 1.5 ஸ்பூன் தான் வரும். இப்படி எடுத்துக்கோங்க. இதை இதில் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப்பு, அதாவது 200 கிராமுக்குள்ளே தான் இருக்கும் சுண்டக்கடலை, கருப்பு சுண்டக்கடலை. அதுக்கு நான் இதை சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக குருமிளகு இந்த பார்த்துக்கோங்க, இது சேர்த்துருக்கேன். போதும். இதையும் நம்ம இதோட சேர்த்து வறுப்போம். உங்கள்கிட்ட வெறும் மிளகாப்பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வர மிளகா காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நான் மிளகாப்பொடி தான் சேர்க்க போகிறேன். ஒரு 5 சின்ன வெங்காயம் அதோட சேர்த்துக்கிறேங்க. நம்ம பெரிய வெங்காயத்தில் பகுதி போட்டு சுண்டக்கடலையோடு வேக விட்டுருக்கோம். ஒரு தக்காளியெல்லாம் போட்டு இதில் ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்து இப்படி வதக்குறேங்க. இது கூட பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு போடுறேங்க. சிறுஞ்சீரகமும் போடுறேன். இதையும் நல்லா வறுத்துக்குவோம். இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா பொடியும் சேர்த்துக்கிறேங்க நான். அதுக்கு பட்டை கிராம்பு சேர்த்துக்கிட்டால் போதும். எனக்கு அதோட நிதானம் தெரியாதனால நான் கரம் மசாலா பொடி கொஞ்சமாக சேர்க்குறேங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன் இதை கூட. அது கூடவே மிளகா பொடியும் நான் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு தக்கன. நான் கரம் மசாலா பொடியும் தான் இவ்வளோ தான் சேர்க்குறேன். நம்ம அதில் குருமிளகும் போட்டிருக்கோம், அதே சமயம் பச்சை மிளகும் அதில் போட்டிருக்கோம். அதனால் மிளகா பொடி நீங்கள் தேவைக்கு தக்கன போட்டுக்கோங்க. நான் 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மிங்கிறனால சேர்த்துருக்கேன். இந்த பொடி காரமாக இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்கள் பொடி எப்படின்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுக்குவோம்.
இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். அரைக்கும்போது நான் 3 முந்திரி போடுறேன். இது உங்களுக்கு தேவைன்னா போட்டால் போதும், தேவைப்படலைன்னா நீங்கள் போட வேண்டாம். நான் போட்டுக்கிறேங்க. நான் போட்டு தான் அரைக்க போகிறேன். கடலை வெந்துருச்சான்னு பார்த்தா நல்லா வெந்துருச்சுங்க. வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 10-20 கடலைக்கு தக்கன எடுத்து நம்ம இந்த அரைச்ச மசாலா இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே போட்டு சேர்த்து அரைச்சிக்குவோம். ஓகேங்களா? கடலைக்கறிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோமா? கடலையை வேக வச்சு அந்த பக்கம் வச்சாச்சு. நம்ம வறுத்த அரைப்பெல்லாம் அரைச்சி இதில் எடுத்து வச்சாச்சுக்கு. இனி தாளிப்பு தாங்க. சட்டி காய வச்சுருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கங்க. சுண்டக்கடலை வாயுங்கிறனால நான் ஒரு 20 பல்லு வெள்ளைப்பூடு, சின்ன பல்லாக இருக்கிறனால 20 பல்லு எடுத்துருக்கேங்க. இதை உரித்து நச்சு வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன், கருவேப்பிலை வரமிளகா போடுறேன், கருவேப்பிலை போடுறேன். நம்ம நச்சு வச்ச இஞ்சியை போடுறேங்க. இஞ்சி எல்லாம் வெள்ளைப்பூடு. இதை இப்படியே ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்ச மசாலையாக இந்த தாளித்த தாளிப்புக்குள்ளே சேர்த்து தண்ணி ஊற்றி நீங்கள் கலக்கி விட்டு ஊற்றினாலும் சரி, சுண்டக்கடலையில் இருக்க தண்ணியை ஊற்றி கலக்கி விட்டாலும் சரி, அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இதில் வேகட்டுங்க. நம்ம வறுத்தனால பச்சை வாடை இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் நேரம் இதில் வேகட்டும். நான் மஞ்சப்பொடி போட மறந்துட்டேன், அதனால் லைட்டாக மஞ்சப்பொடி இதிலே சேர்த்துக்கிறேங்க. நம்ம அந்த சுண்டக்கடலை வேக வைக்கையிலே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேங்க. இப்போ நல்லா மள மளன்னு கொதிக்குது. இந்த டைமில் நம்ம இதை தூக்கி கடலைக்குள்ளே ஊற்றிடுவோங்க. கடலையில் ஊற்றிட்டேன். ஊற்றி இப்படி நல்லா கிண்டிடுவோம். இது நல்லா ஒன்று சேர்ந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கடலை வேக வைக்கும்போது உப்பு போட்டோம், இருந்தாலும் இந்த மசாலைக்கு உப்பு பத்தாதுல்ல, அதனால் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கிறேங்க. மல்லித்தழை போட்டதும் ஆஃப் பண்ணிடுவோம் அடுப்பை. ஓகேங்களா? அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். புட்டு வச்சாச்சுங்க. இந்த பாருங்கள், கடலைக்கறி காமிங்க. இதுதான் கடலைக்கறியோட ஃபைனல் கண்டிஷன். என்னோட ஸ்டைலில் தேங்காய் வறுத்தரைச்ச கடலைக்கறி பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோமா? டயட்டு உங்களுக்காக ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்குறேன். வாங்க புட்டு சாப்பிட்லாம் எல்லாரும்.
உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க, இதுக்கு இடையில புட்டு ரெடி பண்ணிடுவோம். புட்டுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு, மாவு கிடையாது, குருணை குருணையாக பொடி பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பச்சரிசியை தான் நீங்கள் மில்லில் கொடுத்தாங்கன்னா அப்படி பொடி பண்ணி தந்துடுவாங்க. அது நமக்கு ரொம்ப நாளைக்கு நிற்கும். நாங்கள் இப்படி பொடி பண்ணி எடுத்துருக்கோம். இதில் இப்போ தேவைக்கு தக்கன பொடி உப்பு போடுறேங்க. பாருங்கள், கொஞ்சமாக தேவைக்கு தக்கன பொடி உப்பு போடுறேன். நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்புக்கு பொடி உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா கையில் எல்லா பக்கட்டும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதில் தண்ணியை தொளிச்சு தொளிச்சு பிசைவோங்க. கட்டி ஆகாத பக்குவத்துக்கு இப்படி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை நம்ம கொஞ்சம் சைடில் தூக்கி வச்சுருவோம். நம்ம புட்டு மாவு பிசைஞ்சு மாற்றி வச்சோமா, அது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இப்படியே நீங்கள் அள்ளி வச்சிங்கன்னா வர வரன்னு இருக்கும் நமக்கு புட்டு குத்தியில். அதனால் மறுபடியும் அள்ளி வைக்க நேரத்துக்கு கொஞ்சமாக இப்படி தண்ணியை தொளிச்சு விட்டு ஒரு பெச பிசைஞ்சு அள்ளி வைக்கணுங்க. அப்போ நமக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த இருக்கு புட்டு குத்தி, இதில் கொஞ்சமாக தேங்காய் போடுறேன். இதுக்கு மேலே இன்னி 2 கைப்பிடி அளவு புட்டு மாவு போடுறேன். நம்ம போடையிலே உதிரி உதிரியாக விழுகணும். இப்போ இதுக்கிடையில் கொஞ்சமாக தேங்காய் போடுறேன். மறுபடியும் கைப்பிடி அளவில் புட்டு மாவு போடுறேங்க. 2 கைப்பிடி அளவுக்கு. நிறைஞ்சிருச்சா? இப்போ நம்ம என்ன செய்யணும், இப்படி தட்டி விடணும். அப்போ தான் உடையாமல் வரும். இப்போ புட்டு மாவு போட்டு மேலே கொஞ்சமாக தேங்காய் பூ வச்சு கவர் பண்ணி மூடி வச்சுருவோங்க. மூடி வச்சாச்சு. இது வேகட்டுங்க. புட்டு வெந்துருச்சு. புட்டை தட்டில் எடுத்துருவோமா? இருங்க, எடுத்துகிட்டு காமிக்கிறேன். புட்டு எடுத்துட்டேன். எப்படி 3 கஷ்ணமாக நான் வச்சேனோ, ஃபஸ்ட்டு தேங்காய், அப்புறம் மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் மாவு, அதுக்கப்புறம் மாவு தேங்காய் ஃபுல் பண்ணணும். அந்த மாதிரி வந்துருச்சு. 3 பீஸு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. தெரியுதா உங்களுக்கு? நல்லா சாஃப்டான புட்டு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் புட்டு. புட்டு
மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. புட்டு பார்த்தீங்களா? ஆள் இல்லாதப்ப நான் புட்டு புட்டு வச்சிடுறேன். புட்டு எப்படி இருந்துச்சுன்னு நீங்க அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிட்டாதான் இருக்கும், சாப்பிட்டாத்தே இருக்கும்.
சாப்பிட்டா சட்டியில் இருக்கும், அது வயிற்றுல இருக்கும்.
நல்லா இருக்கும், உண்மையிலே நல்லா இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம், மழை அடிச்சு ஊத்துதுங்க கேரளா வயநாட்டில். சரியான மழைங்க, சரியான மழைங்க.
சரியான மழை.
ஒரு வாரம் ஆச்சு துணி துவைச்சு, மயம் போகிறதுக்குள்ளேயாவது காஞ்சிருதான்னு தெரியல.
பாய்.